ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை தோசை தான் பண்ண போகிறோம். இந்த கோதுமை தோசையை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ மாவை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினதை மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவோட நல்லா கலந்தாச்சு. தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு சூடுபடுத்திக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிடலாம். தோசை மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம்.
ரெண்டு சைடும் நல்லா வேகிற வரைக்கும் திருப்பி போட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து சூப்பராக கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த கோதுமை தோசையை கார சட்னி, தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி கோதுமை தோசை செஞ்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.